கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, காணாமல் போனதை அவர் தேடி கண்டுபிடித்து உங்க கையில கொடுத்துருவார். எசேக்கியேல் 34:16 வசனம், காணாமற் போனதை தேடி துரத்துண்டதை திரும்ப கொண்டு வந்து எலும்பு முறிந்ததை காயங்கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துவேன். நியாயத்துக்கு தக்கதாக அவைகளை மேய்த்து புஷ்டியும் பலம் உள்ளவைகளையும் அளிப்பேன். அதாவது உங்களை நல்ல இதுல மேய்த்து உங்களை காப்பாற்றுகிற கர்த்தர் சொல்கிறார், உங்கள்கிட்ட எதெல்லாம் காணாம போயிட்டோ அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருவார். சந்தோஷம் காணாம போயிருக்கும், வருமானம் காணாம போயிருக்கும், சரீர சுகம் காணாமல் போயிருக்கும். அப்ப எதெல்லாம் காணாம போச்சோ அதெல்லாம் துக்கமும் பாடுகளும் சஞ்சலம் நிறைந்ததுமா இருக்கும். ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிற வார்த்தை, எசேக்கியேல் தீர்க்கதரிசி உங்களை பார்த்து ஒரு நல்ல வார்த்தையை சொல்றார். கலங்காதுங்க, நான் காணாம போனதை தேடி கண்டுபிடிச்சிருவேன். சவுலுக்கு 3 நாளைக்கு முன்னாலே காணாம போன அந்த கழுதையை தேடி வர்றான்னு சொல்லி 3 நாளைக்கு முன்னுக்கு ஏசாயா காதுல, சாமுவேலுடைய காதுல கேட்டால், அப்படி பாருங்க, காட்டி கொடுத்தவர் காணாம போனதை கையில கொடுத்தார். அதுக்கு மேல ஒரு சிங்காசனத்தை கொடுத்தார், ராஜா என்ற அந்தஸ்தை. அதே போல உங்கள்கிட்ட காணாம போன வருமானம் உங்களை தேடி வரும். காணாமல் போன காசு அதை கிளீன் பண்ணி அதை தொடச்சி எடுத்தா அந்த காசை கண்டுபிடித்தால, நம்மகிட்ட இருக்க சின்ன சின்ன கிளீனிங், நம்மகிட்ட இருக்க மிஸ்டேக்ஸ் எல்லாம் கர்த்தருடைய சமூகத்துல கிளீன் பண்ணிட்டீங்கன்னா எதெல்லாம் உங்களை விட்டு தொலைந்து போனதோ, எப்படி தாவீதுக்கு மனைவி குழந்தை எல்லாம் தொலைந்து போய் அவன் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தின உடனே எல்லாம் 3 மடங்கு கிடைத்தது. 1 மடங்கு கர்த்தருடைய பாகனும் கொடுத்துட்டான், ஆசீர்வாத பாகணும். அப்போ 2 வச்சுக்கிட்டான் பாருங்க, 1 இழந்தான், 3 கிடைச்சி 2 வச்சுக்கிட்டான். அப்படி கர்த்தர் உங்களுக்கு இழந்து போனதை தேடி கண்டுபிடித்து உங்க கையில கொடுத்து உங்களை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக குடும்பமாய் கர்த்தரை துதிக்க வைக்கிற கர்த்தர். எங்களால தகப்பனே, காணாமல் போனதை தேடி கண்டுபிடித்து கொடுத்து ஆசீர்வாதத்தை நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.